ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் ஒரு 2:30 மணிலேருந்து தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா, என்னடா காலையில் 2:30 மணிக்கு வீடியோவா அப்படின்னு வந்து யோசிப்பீங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருச்சி வரைக்கும் ஒரு கல்யாணத்துக்கு வந்து போகணும். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 2:30 மணிக்கு கிளம்புனா தான் அங்கே ஒரு 6 மணிக்கு கிட்டையாவது வந்து மண்டபத்துக்கு வந்து போகலாம். ஏன்னா அங்கேருந்து ட்ராவல் வந்து ஒரு 3.5 ஹவர்ஸ் ஆகும். 2 பஸ் ஏறி இறங்கணும். நேற்று காலையில் 11 மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புனேன். சாயங்காலம் அந்த 5 மணிக்கிட்ட ஆயிடுச்சு மாமியார் வீட்டுக்கு வர்றதுக்கு. செம்ம டயர்டு வரங்க. நேற்று மலை கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தது. பஸ் ட்ராவல் வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து படுத்துட்டோம். ஒரு 1:30 மணிக்கிட்ட வந்து எழுந்துருச்சு. குளிச்சுட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். இது என்னுடைய கல்யாண பட்டு சாரீங்க. இந்த சாரீக்கு தான் இப்போ வந்து நான் ஆரி ஒர்க் வந்து நானே போட்டது. இது எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லுங்கள். ஃப்ரண்ட்டு பேக் நெக் வந்து ரொம்ப சிம்பிளான டிசைனும், கைக்கு மட்டும் கொஞ்சம் ஹெவியான ஒர்க் வந்து கொடுத்துருந்தேன். ப்ரைடல் ப்ளவுஸ் இது நானே வந்து போட்டது. இது இன்றைக்கி காலையில் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். எனக்கு எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். 2:30 மணிக்கு வீட்டிலேருந்து வந்து கிளம்பியாச்சுங்க. மாமா தான் வந்து வண்டியில் கொண்டு வந்து இங்கே பஸ் ஸ்டாண்டில் விட்டாங்க. மாமியார் வீட்டிலேருந்து இங்கே மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு வரதுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் வந்து இருக்கும். டூ வீலரில் தான் வந்தோம். பஸ் ஸ்டாண்டு ரொம்ப காலியாக தாங்க இருந்தது. யாருமே இல்லை. கொஞ்சம் பயமாகவும் தான் இருந்தது. ஏன்னா ஒரு 3 மணிலேருந்து தான் இங்கே வந்து ஒவ்வொரு பஸ்ஸாக வந்து வர ஸ்டார்ட் ஆகும். வெளியூர்லேருந்து வர பஸ்லாம் வரும். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, யாருமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பஸ் வர ஆரம்பிச்சிச்சு. என்னுடைய தங்கச்சி, அக்கா, அக்கா வீட்டுக்காரங்களாம் அவங்களும் வந்துட்டாங்க. ஒரு 3 மணிக்கிட்டலாம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. எல்லோரும் ஒரே பஸ்ஸில் தான் வந்தோம். திருச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கிட்ட, அதாவது ஒரு 5:50 கிட்டலாம் வந்துட்டோம். வந்துட்டு வேறு பஸ் ஏறி மண்டபத்துக்கு வந்து போகணும். இப்போ காமிக்கிறவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பெரியம்மா பொண்ணுங்க தாங்க. எங்கள் அப்பாவுக்கு கூட பிறந்தவங்க 2 அண்ணன், இல்லை ரெண்டாவது அண்ணன் பசங்க தான் இவங்க. இன்னொரு பெரியப்பா வீட்டு பொண்ணோட பையனை கல்யாணத்துக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். அவங்க திருச்சியில் வந்து இருக்கிறாங்க. அண்ணன் அண்ணி பசங்களாம் வந்து நேத்தியே வந்துட்டாங்க. அக்கா வந்து காலையில் ஒரு 2:30 மணிக்கிட்ட விழுப்புரத்துலேருந்து பஸ் ஏறிட்டாங்க. அவங்களும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்துடுவாங்க. கரெக்டாக வந்து அட்ரஸை கண்டுபிடிச்சி இந்த மண்டபத்துக்கு வர்றதுக்கு கரெக்டாக ஒரு 6 மணிக்கிட்ட ஆகிடுச்சிங்க. நாங்கள் வரும்போதே வந்து அந்த கல்யாணம் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து எல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. 6, 7:30 வந்து கல்யாணம். வெற்றி வந்ததுமே செம்ம ஜாலியாகிட்டாங்க. எங்கள் அண்ணன் பசங்களை வந்து பார்த்து எப்படா வந்து ஊருக்கு வருவோம் வருவோன்ட்டு அவன் ரொம்ப ஜாலியாக இருந்தான். என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். இவங்க என்னோடய அண்ணி அண்ணனை வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அன்றைக்கி பக்கத்தில் இருக்கிறது பெரிய அண்ணன் பையன், அந்தாண்ட வந்து என்னோடய தம்பி. தமிழ் வருட பிறப்புக்கு அடுத்த நாள் தான் வந்து கல்யாணங்க. ஆனால் இந்த நாளை வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது. இந்த நாள் ஃபுல்லாகவே ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக வந்து போச்சு. கொஞ்சம் அலைச்சலாக தான் இருந்தது. அதெல்லாம் ஏங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்ட முடிஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செம பசி வேறு ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கவங்க தான் என்னோட கூட பிறந்த அக்கா, அக்கா பையன், அந்தாண்ட அத்தை, இன்னொரு தங்கச்சி, அக்கா வீட்டுக்காரங்களாம் உட்காந்துருக்காங்க. செம்ம பசி வேறுங்க. வந்ததுமே டீ குடித்தோம். இருந்தாலும் காலையிலே வந்து கிளம்புனதுனால பசி வேறு. சாப்பிட்டதுக்கப்புறமா திருப்பி வந்து கொஞ்சம் நேரம் மேலே தான் உட்காந்துருந்தோம். எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் ஜாலியாக. அதுக்கப்புறம் மேலே மேடைக்கு போயிட்டு மொயெல்லாம் வச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு தான் வந்து கிளம்பணும். சரி அது வரைக்கும் சும்மா தானே உட்காந்துருக்குமேன்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து எங்களை வந்து ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மார்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இது மண்டபத்துக்கு பக்கத்துலேயே தான் வந்து இருந்தது. நான், அண்ணன், அக்கா 3 பேரும் ஒன்றா சேர்ந்து இது வரைக்கும் வந்து இந்தமாரி ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்து போனதே இல்லைங்க. எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆன புதுசில் வந்து ஒரு ஜுவல்லரி எடுக்கிறதுக்காக வந்து சிதம்பரம் வரைக்கும் வந்திருந்தோம். கல்யாணம் ஆகி ஒரு அடுத்த நாள் என்னமோ வந்திருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தாங்க வந்து வந்திருக்கிறோம். 3 பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஷாப்பிங் பண்ணுறதுக்காக வந்தோம். ரொம்ப ஒன்றும் இல்லைங்க, அண்ணன் ஒரு கேஸ் ஸ்டவ் வாங்கணுன்னாங்க. மற்றபடி வீட்டுக்கு தேவையான திங்ஸ் ஒன்று ரெண்டு வாங்கணும்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். சரி அங்கே சும்மா தானே உட்காந்துருக்கோமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தோம். நல்ல ஒரு பெரிய மாற்றுங்க. எங்களை அண்ணன் கூட்டிகிட்டு வந்து பசங்களுக்கு ஜூஸு, ஐஸ்கிரீமு, ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு எங்களுக்கும் என்ன வேணுமோ நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கிங்கடை அப்படின்னு சொல்லிட்டான். நாங்கள் பெருசாக ஒன்றும் வாங்கலை, சும்மா ஆளுக்கும் ஒவ்வொரு ஐட்டம் மட்டும் வாங்கியிருந்தோம். அது என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கிறத வந்து நான் மினி விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நான், அண்ணன், அக்கா 3 பேரும், அப்புறம் அண்ணி பசங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஷாப்பிங் வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நாள் என்னால் வந்து மறக்கவே முடியாது. திருப்பி இந்தமாரி சந்தர்ப்பங்கள்லாம் அமையுமாங்கிறது டவுட்டு தான். நாங்கள் 3 பேரும் வந்து ஒன்றா சந்திச்சுக்கிறதே ரொம்ப ரேர் தாங்க. ஏன்னா இப்போ நான் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்னா அண்ணன் வர முடியாது. இப்போ நான் அக்கா அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்னா அந்த டைமில் அண்ணனால் வர முடியல. யாராவது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க வந்து மிஸ் ஆகிற மாரி தான் இருக்குது, ஒருத்தங்க 2 பேரும் மிஸ் ஆகிற மாரி தான் இருக்குது. 3 பேரும் ஒன்றா சேர்ந்து சந்திச்சுக்கிறது பெரிய விஷயமா தான் இருக்குது. அது இன்றைக்கி நடந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னு எங்களோட அம்மா வந்து மிஸ் பண்ணுறோம், அம்மாவுக்கு உடம்பு முடியலைங்கிறனால அம்மா வர முடியல. ஏதாவது நல்லது கெட்டதில் மட்டும்தாங்க அதுமாரி ஒன்றா சேர்ந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இடையிலலாம் வந்து பார்த்துக்கிறதுக்கே முடியல. ஃபோனில் பேசிக்கிறதோட சரி தவிர நேரில் பார்க்குறது கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு மண்டபத்துக்கு போயிட்டு மதியம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நானும் அக்கா அக்கா பையன்லாம் ஒன்றா வந்து கிளம்பிட்டு சென்னை நாங்கள் கிளம்பிட்டோம். அக்கா வர வழி தான் விழுப்புரத்தில் இறங்கிட்டாங்க. நாங்கள் நேராக வந்து சென்னை வந்து இறங்கிட்டேன். சாதனா போய் பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. வண்டலூர் வரைக்கும் வந்தாங்க. சரி அது வரைக்கும் வந்துட்டோமே, சரி வாஷிங் மிஷின் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக. சரி இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது, இதை விட்டு நம்ம அடுத்த வாரம் தான் வந்து இதுமாரி வார வாரம் தள்ளிகிட்டே போயிட்டே இருக்குங்கிறனால சாதனா இப்போ பிளான் பண்ணியே வந்து கிளம்பி வந்துட்டாங்க. சரி அப்படியே வந்து வாஷிங் மிஷின் வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குரோம் ஒயிட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோர் குடோனுக்கு தாங்க வந்திருந்தோம். நான் ஃபஸ்ட்டே வந்து வசந்த் அண்ட் கோ தாம்பரத்தில் இருக்காங்க போகலான்னு தான் வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் லாஸ்ட் டைம் இங்கே எனக்கு இந்த கடையில் தான் வந்து கட்டில் பெட்டில் வந்து வாங்குறதுக்கு வந்திருந்தோம். அப்போ வந்து வாஷிங் மிஷின்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் எனக்கு இங்கே வரத்துக்கு என்னமோ அந்தளவுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தது. வசந்த் அண்ட் கோ போகலான்னு சொல்லிட்டு இருந்தேன். சாதனா அப்போ எதுக்கு இங்கே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போகலாமே அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒரு விளாகில் கூட வந்து நான் சொல்லியிருந்தேன், வாஷிங் மிஷின் கூடிய சீக்கிரம் நான் வாங்கிடுவேன், என்ன வாஷிங் மிஷின் வாங்கலான்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாத்தையும் வந்து கேட்டிருந்தேன். நிறைய பேர் நிறைய வந்து பிராண்ட் வந்து சொல்லியிருந்தீங்க. நான் என்ன வாங்கினேங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். எல்ஜி தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி வாங்கிக்கலான்னு வந்து சொன்னாங்க. என்னென்னா பழைய வந்து வாஷிங் மிஷின் வந்து எல்ஜி தான் வச்சுருந்தேன். டிவி அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் எல்லாமே எல்ஜி. எங்களுக்கு என்னமோ எல்ஜி தான் ராசியாக வந்து இருக்குதுங்கிறனால சாதனாப்பா எல்ஜியே வாங்கிக்கலான்னு வந்து சொன்னாங்க. அதனால தான் அது வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா விசாரிச்சதில் எங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது.
ஆன்லைனில் சர்ச் பண்ணுறதுக்கும் இவங்களுக்கும் ரேட்டு ஒரு 3000 4000 கிட்ட அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி இங்கே வந்து பார்த்துட்டு இங்கே சரி வராதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தாம்பரம் வசந்த் அண்ட் கோக்கே வந்துட்டோம். சாதனாப்பா இங்கே சரவணா ஸ்டோரில் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தாங்க வாங்கலாம்னு சொல்லிட்டு. அவங்க கம்மி பண்ணுற மாரி இல்லை. சரி வேணாங்க இங்கே வேணாம், எனக்கு ஆரம்பத்துலேயே வரும்போதே இங்கே எனக்கு என்னமோ விருப்பம் இல்லாமலே இருந்தது. சரி நம்ம அங்கவே போயிடலான்னு சொல்லிட்டு திருப்பி வந்து இங்கே வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் வந்து வசந்த் அண்ட் கோ வந்து அங்கே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்க்குறது வந்து வசந்த் அண்ட் கோ சின்ன கடை தான், ஆனால் குடோனில் வந்து வச்சுருப்பாங்க எல்லாமே. நம்ம என்ன வேணுங்கிறத அங்கே வந்து நம்ம புக் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து குடோன்லேருந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக புதுசாகவே அமுச்சு விட்டுடுவாங்க. என்னோடய வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே தான் ஆகும், கம்மியாக இருக்காது. இப்போ வாங்கிக்கலாம் அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து அப்படியே நாள் வந்து ஓட்டிட்டேன். இருந்தாலும் கையால் துவைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் அப்பப்போ உடம்பு முடியாத போது தான் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் இருந்தால் நல்லாயிருக்குமோ அப்படின்னு வந்து ஒரு திங்கிங் வரும். எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வாஷிங் மிஷின் அவசியம் தான் இப்போதைக்கே தேவைப்படுது அப்படிங்கிறனால சரி இந்த மாதத்துக்குள்ளே எப்படியும் வாங்கிடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அது இன்றைக்கி வந்து நிறைவேறிடுச்சிங்க. அதுவும் இந்த நாள் வந்து மறக்க முடியாத நாளாக வேறு இருக்குது எனக்கு. இந்த கல்யாணம், அப்புறம் நான் சொன்னபடி நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக இருந்தது, அதுக்கப்புறம் இன்றைக்கி வாஷிங் மிஷின் வாங்கினது எல்லாமே ஒரே நாளில் இருக்கிறனால கண்டிப்பாக என்னால் இந்த நாள் வந்து கண்டிப்பாக மறக்கவே முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். வாஷிங் மிஷின் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்து ஏற்பாடு பண்ணுவோங்க, ஏதாவது அமௌண்ட் ரெடி பண்ணுவோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மற்ற செலவுகள் வந்து வந்துடும். நிறைய வந்து எங்களுக்கு, அதான் நான் நிறைய சொல்கிற மாதிரி எங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. சரி இப்போதைக்கு இது அவசியமா அவசியமானு அப்படியே நாள் தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். அது வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கான நேரம் எங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி வந்து வாங்கியாச்சுங்க. இந்த கடை வந்து எங்களுக்கு ராசியான கடை. இது ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த கடையில் தான் வந்து டிவி வாங்கி கொடுத்தேன். இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமே வந்து இல்லை, நல்லபடியாக தான் ஓடிட்டுருக்குது. எனக்கு என்னமோ இங்கே வந்து வாங்கணும்னு தான் மனசில் வந்து டக்குன்னு தோணுச்சுங்க. அங்கே போய் பார்த்துமே அங்கே செட் ஆகலை. கடைசியில் இந்த கடைக்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து புக் பண்ணியாச்சு. அது இன்றைக்கி வந்து வராது, வியாழக்கிழமை அன்னைக்கு வரும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்கன்னு வந்து சொன்னாங்க. இப்போ 2 படம் வந்து காமிச்சிருக்கிறேன். இல்லை நான் என்ன கலர் சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோடைய ப்ரைஸு, அதுக்கப்புறம் இது எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணணும், இதோடைய ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன இருக்குதுங்கிறலாம் இதுக்குன்னு தனியாகவே நான் ஒரு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். அதை நாளைக்கு இல்லை நாளன்னைக்குள்ளே கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணிடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வாஷிங் மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை தவா தான் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருந்தாங்க. இது நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. அதுலேயும் வந்து நான் காமிச்சிருப்பேன். 1100 ரூபாய் என்னமோ போட்டிருந்தது. அது வந்து எம்ஆர்பி ரேட்டாக இல்லை இவங்க கம்மி பண்ணி எதாவது கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. எங்களுக்கு வந்து இந்த தவா வந்து ஃப்ரீயாக தான் வந்து கொடுத்தாங்க வாஷிங் மிஷின் வாங்கினதுக்கு. சிஸ்டர் கூட எப்போ ஒரு தடவை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோடய தோசைக்கல் வந்து பார்த்துட்டு ரொம்ப பழசாயிடுச்சு, தயவுசெய்து வந்து அந்த நான்ஸ்டிக் தோசைக்கல் வந்து மாற்று புதுசாக வாங்குங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அது வந்து வாங்கணும் தான் சிஸ்டர் நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் தான் வந்து இன்றைக்கி அப்புறம் அப்புறம் பொறுமையாக பார்த்துக்கலாம். தோசை இப்போ வச்சுருக்கிற யூஸ் பண்ணுற தோசைகள் நல்லா தானே வருது, எதுக்கு இப்போ வேஸ்ட்டாக இன்னொன்று புதுசாக வாங்கணுமேங்கிறதுனால தான் வந்து தள்ளி போயிட்டே இருந்தது. அதையும் வாங்காமல் வச்சுருந்தேன். இப்போ ஃப்ரீயாக வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எதுவும் வாங்க போகிறது கிடையாது. ஆனால் ரொம்ப நாள் ஆசைங்க, ஸ்கொயர் டைப்பில் எனக்கு நல்ல பெரிய தோசைக்கல்லாம் வந்து வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு.
அது பார்க்கலாம், இப்போதைக்கு வாங்க மாட்டான்னு அவ்வளோ சீக்கிரம். நான்ஸ்டிக்கில் இந்தமாரி வந்து கலர் கோட்டிங் போட்ட தவா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இது வரைக்கும் இதெல்லாம் நான் யூஸ் பண்ணது கிடையாது. இன்றைக்கி இந்த நாளை என்னால் வந்து மறக்கவே முடியாதுங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தேன். என்ன ஒன்று ரொம்ப டயர்டாக இருந்தது. ஏன்னா நேத்தியும் ட்ராவலு, கோயில் போயிட்டு வந்த அலைச்சல் வேறு. இன்றைக்கி காலையில் 2:30, அதாவது 1:30 மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. ஏஞ்சதுமே வந்து திருச்சி ட்ராவல், அது ஒரு 3 மணி நேரம். அப்புறம் திருச்சியிலேருந்து கல்யாணத்தெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் அங்கே அலைச்சல். அதுக்கப்புறம் அங்கேருந்து சென்னை ட்ராவல் ஒரு 7 ஹவர்ஸு. ஆனால் சுத்தமாக உடம்பு வந்து முடியல தான். இருந்தாலும் இதெல்லாம் வாங்கினது அந்த சந்தோஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷ்டம்லாம் எங்கே போச்சுன்னே வந்து தெரியல. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேங்க. இந்த சந்தோஷமான நாள் இந்த இதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஊரில் போயிட்டு சொந்த பந்தங்களை பார்த்துட்டு வந்தது. அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு தள்ளி போட்டுகிட்டே இருந்தது அந்த வாஷிங் மிஷின் இன்றைக்கி வந்து வாங்கியாச்சு. கடைசியில் இது ஃப்ரீயாக ஒன்று கொடுத்தது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி இது ஒரு ஹாப்பியான ஒரு வீடியோ தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.